ஓம் இராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. இல்லை என்று வருவோருக்குக் கொடுக்கும் எண்ணமும் புண்ணியத்தாலே வரும்.
அப்போ வள்ளுவன் சொன்னான், வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தலன்னு சொன்னான் அல்லவா? நீ அனுபவிக்கக்கூடிய உடல் இன்பமும் மனைவியிடம் அனுபவிக்கக்கூடிய இன்பமும் நீ புண்ணியம் சேர்க்க வேண்டும். புண்ணியம் செய்யவிட்டால் அது அமையாது. அவதான் வாழ்க்கை நரகம். வெளியே தெரியாத பொம்மையாக வாழ்க்கை நடத்துவதை நான் பார்த்திருக்கிறேன். மனைவிக்கு பெண்மை இல்லாத புத்திராப்பைக்கு அமையாமல் போயிடும், மலடியாக இருப்பாள். இப்படியெல்லாம் வாழ்க்கை அப்படியே நரகத்தில் கிடப்பார்கள். என்ன காரணம்? ஒன்று இருக்கு, எது? அதுதான் புண்ணியம். செய்து கொள்ள வேண்டுங்கிற உணர்வு சில பேருக்கு இருக்காது. பொருளால் எல்லாம் பொருள் இருந்தால் போதும் என்று நினைப்பான். பொருள் மட்டும் இருந்தால் போதும், புண்ணியம் நமக்கு தேவையில்லை நினைப்பான். புண்ணியம் இல்லை என்றால் அத்தனையும் அழிந்துவிடும். ஆக இதெல்லாம் புண்ணியத்தால் வகுத்தான் வகுத்த வகையிலால் கூடினான். இதெல்லாம் நம்ம ஒரு வள்ளுவன் ஒரு வினைப்பயனால் அமைந்தவன் சொல்லுவான். அப்போ புண்ணியம் செய்திருக்க வேண்டும். புண்ணியம் செய்தால் புண்ணியம் செய்திருக்க யார் சொல்ல வேண்டும்? பொருளாதாரத்தை பற்றி அவன் நன்கு அறிந்திருக்க வேண்டும், அதுக்கும் புண்ணியம் சேர்க்க வேண்டும். பொருளாதாரம் வந்து குவிய வேண்டும், அதுக்கும் புண்ணியம் சேர்க்க வேண்டும். பொருளாதாரம் குவிந்தாலும் ஏழை எளிய மக்களுக்கு தர்மம் செய்து புண்ணியத்தை சேகரித்துக் கொள்ள வேண்டிய அறிவு இருக்க வேண்டும், அதுக்கும் புண்ணியம் இருக்க வேண்டும். இவனுக்கு அறிவு இருக்கு, செய்ய ஒரு உணர்வுக்கு சுற்றுப்புற சூழ்நிலை அமைய வேண்டும், மனைவியும் பிள்ளைகளை ஒற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதுவும் தடைப்பட்டு போகணும். ஆக புண்ணியத்தால் தான் செல்வம் சேரும், அதை செலவு செய்யும் வாய்ப்பு இருக்கணும். பொருளாதாரத்தை பற்றி நன்கு அறிந்து இருக்கணும். பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானாம் மானா பிறப்பு நான் வள்ளுவன். பொருளானாம் எல்லாம் என்று பொருள் இருந்தால் எல்லாம் சாதித்து, பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது, பொருள் இருந்தால் போதும் உலகத்தில் இது சாதிக்கலாம் என்று நினைத்து யாருக்கும் கொடுக்காமல், அவனும் உண்டாமல் மற்றவங்க கொடுக்காமல் புண்ணியத்தை சேகரிக்காமல் இருப்பவனுக்கு மருளானா மானா பிறப்புனா துன்பமான பிறவி அவனுக்கு தான். நிறைய பொருள் இருக்கும், செய்யக்கூடிய அறப்பணி செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள என்கிற எண்ணம் அவனுக்கு இருக்காது. மருளானாம் மானா பெரு பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது, பொருள் இருந்தால் போதும் ஒன்றே ஒன்று, அது மட்டும் எதையும் சாதித்துக் கொள்ள முடியும் நினைத்து யாருக்கும் கொடுக்காது. பொருளானாம் எல்லாம் நீயாது மருளானா மானா பிறப்புனா அவனுக்கு துன்பமான பிறப்புனா. பொருள் அல்ல பற்றி பொருள் என்று உணரும் மருளானா மானா பிறப்புனா வல்ல இந்த மெய்யுணர்தல்ல. பொருள் இல்லாத நிலை இல்லாத பொருளை நிலை என்று எடுப்பதும் பிறவிக்கு காரணம், துன்பமான பிறவிக்கு காரணம் என்றான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.